ஈஸியா பணம் கொடுத்து நூத்தி ஐம்பதுக்கும் மேலா இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் எழுதியிருக்கக்கூடிய இந்த செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அவங்களுக்கான பணி ஆணையானது கிடைச்சிருக்குது. இந்த சூழல்ல நல்லா படிச்சா எல்லோருக்கும் வணக்கம். அதாவது திமுக அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகாகவே மக்கள் வந்து மிகப்பெரிய அளவு அச்சத்திலையும் பயத்திலையும் வேதனையிலும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பல்வேறு விதமான இடர்பாடுகளை கடந்த காலகட்டங்கள்ல அவங்க சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தற்பொழுது ஒரு மிகப்பெரிய பூதாகரமான ஒரு விஷயமானது வெளிவந்திருக்கு. நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த k n nehru அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டானது கிடைச்சிருக்குது. அதாவது இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது அவங்க வேறு ஒரு வழக்கை விசாரிக்கிறதுக்காக கடந்த காலகட்டத்துல செல்லும் பொழுது இந்த விவகாரம் நகராட்சி நிர்வாகத்துல ஆளை வந்து வேலைக்கு சேர்க்கறதுக்காக ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் அந்த ஒரு லஞ்சமானது பெறப்பட்டு அவர்களுக்கு வேலையாக கூட கிடைக்கப்பட்டிருக்குது அப்படின்ட்டு அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பான இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முழு விளக்கமான அந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் விளக்கமான அறிக்கையை காவல்துறை அவங்க கிட்ட கொடுத்து இதுல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, அடுத்த கட்டமா நாங்க விசாரிக்கணும் அப்படின்ட்டு காவல்துறை கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல காவல்துறையானது அதாவது எந்த மாதிரி செயல்பட போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடியது விசாரணை தானே, நீங்க வந்து உங்க பக்கத்துல உங்க கிட்ட வந்து நியாயமா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்க மடியில கனம் இல்லாட்டி நீங்க வந்து தாராளமா காவல்துறை மூலமா ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, அடுத்த கட்டமா அமலாக்கை வந்து இந்த விவகாரத்தை பத்தி விசாரிக்கட்டும் அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றாரு. இதை நேரடியா விசாரிக்கலாம் இல்லையா? ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் k n nehru அவர்களினுடைய தரப்பு விளக்கமானது என்ன இருக்கு அப்படின்னா, குறிப்பா இந்த மிகப்பெரிய அளவு ஊழல்னு சொல்லக்கூடிய இந்த விவகாரத்துல பரீட்சை எழுதியிருக்கக்கூடிய அந்த ஒரு லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே ஆட்சேபனை தெரிவிக்கலையே, நீங்க எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு ஆஹ் அமலாக்கத்துறையின் மீது ஒரு கேள்வி வந்து k n nehru அவர்கள் முன்வைக்கிறார். பரீட்சை எழுதியிருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு எப்படி தெரியும்? அதாவது தவறுதலா பணம் பெற்றுக்கொண்டு ஒரு வேலையை அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கும் அப்படின்ட்டு பரீட்சை எழுதி எழுதி நம்ம பாஸ் ஆயிருவோம்னு நம்பிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரியும்? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்து தவறான முறையில ஆஹ் வேலை வாங்கியிருக்கக்கூடிய நபங்க. ஆனா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேரும் சுமார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேரும் பரீட்சை எழுதி பாஸ் ஆயிருக்கக்கூடிய நபர்கள். அப்ப அவர்களுடைய எதிர்காலமானது என்னவாகும்? இந்த வழக்கு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேலை கிடைக்கும், வேலை வந்து நீங்க போய் சேர முடியும் அப்படி போய் சொல்லிட்டாங்கன்னா, இதுல இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்ச பணமா கொடுத்து ஒருத்தர் வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபர் வேலையை எப்படி செய்வார்? அந்த இடத்துல போட்டு போட்ட முதல்ல எடுக்கணும்னு தானே பார்ப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய வருஷத்துல குறிப்பா போன இப்ப இந்த மழைக்காலங்கள்ல தமிழக மக்கள், குறிப்பா சென்னை மக்களுக்கு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கக்கூடியது அந்த நாலாயிரம் கோடி மழைநீர் வடிகால் பணிகள். இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்கும் k n nehru அமைச்சர் அவர் தான் அந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கிறாரு. அதுலயும் ஏதாவது இந்த மாதிரியான முறைகேடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியானது எல்லோருக்கும் எழுது. இங்கு பல விதமான பிரச்சனைகள்ல தமிழக மக்கள் தொடர்ச்சியா சிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுல தொடர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில செந்தில் பாலாஜி அவர்கள், அதாவது பத்து ரூபா பாலாஜி அது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவு திமுக அந்த ஒரு கட்சி அப்படி அந்த ஒரு கட்சி ஆஹ் ஊழல் செய்யக்கூடிய அந்த ஒரு கட்சி அப்படின்ட்டு ஒரு பெயர் வாங்கக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த வரிசையில தற்பொழுது k n nehru அவர்களும் புதிதாக இணைந்திருக்கிறார். இதுல கடந்த காலகட்டத்துல அவரை கொஞ்சம் புரட்டி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது k n nehru அவரினுடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது. திமுக ஆட்சி அமைஞ்சு கடந்த நாலு வருஷம் ஆகுது, நாலு நாலரை வருஷம் ஆகுது. இந்த காலகட்டத்திலேயும் அந்த கொலை வழக்கானது அப்படியே நிலுவையிலேயே அப்படியே இருக்குது. அதற்கான அடுத்த கட்ட நகர்வு, யார் குற்றவாளி அப்படின்றது தெரியாம இருக்குது, இதை ஏன் நம்ம கண்டுபிடிக்காம இருக்கிறோம் அப்படின்ட்டு மிகப்பெரிய வருத்தத்தோட நான் சொல்லல, திமுகவினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவரே வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில மேடையில சொன்னாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல k n nehru, அது மட்டும் இல்லாம திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் பொன்முடி ஆகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், தங்கம் தென்னரசு ஆகட்டும், கே கே எஸ் ஆர் அவர் ஆகட்டும், இந்த இந்த மாதிரியான அமைச்சர்கள் இவர்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு மிகப்பெரிய அளவு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் இதற்கு பின்னணியில ஒரு திரைப்படத்தை மிஞ்சக்கூடிய அளவிற்கு அதாவது இந்த பண பரிவர்த்தனைகளானது அவாலா பணம் மூலமாக ஆஹ் கைமாற்றப்பட்டிருக்கிறது. பெரிய ரகசிய குறியீடுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்துல அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரங்களை பற்றி குறிப்பா திமுக கட்சி அது இப்பொழுது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பத்தி வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.